சுந்தரகாண்ட பாராயணம் பகுதி பனிரெண்டு. கிங்கரர் அழிவு. அரக்கர் வேந்தனும் செய்தி அறிந்து கோபம் மீதுற அக்கிங்கரர் அறுபதாயிரம் அனுப்பியே அடாது செய்யும் அக்குரங்கதை கைது செய்து வரும்படி ஆணையிட்டான். அவர்களும் சூலம், வாள், சலங்கை, தண்டு, பிண்டி, பாலம் என அத்தனை ஆயுதங்களும் கொண்டு சென்றனர். அனுமன் எனும் தனியொரு வீரனை வென்று வர. அக்கிங்கரர் யாவரும் போர் என்றால் மகிழ்ச்சியுறும் மனத்தார். அக்கானகத்தினும் அடங்கா பெரும் எண்ணிக்கையினர். கடலினும் ஓசை மிகுத்தவர். அவர்கள் புகழ் வானினும் உயர்ந்தது. மலையினும் பெரும் உருவினர். அவர்கள் தேவர்களையும் அசுரர்களையும் வென்றவர்கள். அவ்வாளாயுதம் தாங்கி கவசம் பூண்டவர். வீரக்கழல் அணிந்தவர். எட்டு திசையும் முட்டிய தோளினர். மேகம் தொடும் நீண்ட கையினர். அவ்வானை முட்டிய தலையினர். மலையினை இடரும் காலினர். அக்களமிடை அவர் அனைவரும் வந்தனர். அலையென அழகிய சங்கும் முழங்க பேரிகை கொட்டி நிற்க அக்களம் பெரும் ஆரவாரம் மிகுத்து நின்றது. அனுமனும் கோபம் கொண்டு பேருரு கொண்டான். அனுமனும் உடன் ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி எடுத்தான். அக்கிங்கரர் நடுவே மந்தார மலை போல் உயர்ந்து நின்றான். அம்மரத்தை சுழற்றியே கிங்கரரை தாக்கினான். அவ்வானத்தின் இடி தாக்குவது போல அனைவரையும் தாக்கினான். அனுமனால் கிங்கரர் அனைவரும் கொல்லப்பட்டது அறிந்த நந்தவனத்து பாதுகாவலர்கள் இறந்து மலையென அங்கு கிடந்த கிங்கரர் மேல் ஏறிச் சென்று ராவணன் எதிரே நிற்கிறார்கள். அக்கிங்கரர் அனைவரும் அனுமனால் அழிந்தார்கள் என அரக்கவேந்தனும் கேள்விப்பட்டு தீப்பொறி பறக்க நின்றான். அங்கிருந்த சம்புமாலியை நோக்கி ஆணையிட்டனர். அரக்கரின் குதிரைப்படைகளுடன் சென்று அக்குரங்கின் அடங்கா வலிமை அகற்றி கயிற்றால் கட்டி வருவீர் என்று. சம்புமாலி அழிவு. அனுமனை எதிர்க்க சம்புமாலியும் பலவித சேனைகளுடன் அப்போர்க்களம் சென்றான். அச்சேனை பதினாயிரம் தேர்களும் இருபதாயிரம் யானைகளும் நாற்பதாயிரம் குதிரைப்படைகளும் எண்பதாயிரம் அரக்க வீரர்களும் கொண்டு புறப்பட்டுச் சென்றது. அனுமனும் எதிர் நின்ற பெரும் படை கண்டான். அசோகவன வாயிலில் சூரியன் போல் தோற்றமளித்து நின்றான். அம்மேகங்கள் இடியுடன் சிதறவும் பெரிய பாம்புகள் அஞ்சி நஞ்சை கக்கவும் கடல் அலைகளின் பேரிரைச்சல் அடங்கவும் ஆரவாரம் செய்தான் அனுமன்.
அண்ணல் தம் வில்லில் எழுப்பும் நாணொளி போல் அனுமனும் பேரொலி எழுப்பி ஆரவாரித்து நின்றான். அனுமனின் பேராற்றலும் பேருருவும் ஆரவாரமும் அரக்க வீரர்களின் மனதுள் பயத்தை விளைத்தன. அக்களமிடை கிடந்த சுற்றத்தாரின் உடல்கள் இடற அனுமனை நோக்கிச் சென்றனர். போரும் தொடங்கிற்று. அரக்கர்கள் ஆரவாரம் செய்து அனைத்து ஆயுதங்களையும் அனுமன் மேல் எறிந்தனர். அனுமனும் அவற்றை உடைத்து எறிந்தான். அனுமனும் தன் கையில் இருந்த இரும்பு தடியால் அரக்கர் அனைவரையும் குதிரைகள் யானைகள் என அனைத்தின் மீதும் ஸ்ரீ விஷ்ணுவின் சக்கரம் போல் அனுமனும் சுழன்று சுழன்று தாக்கினான். அனுமனும் எழுந்தான், பறந்தான், குதித்தான், தாவினான், அதிர்ந்தான், போர் புரிந்தான், அழியும்படி புடைத்தான். களமிடை விளங்கி நின்ற அரக்கர் ஒன்று சேர்ந்தனர். அனுமனுடன் போர் புரிய நெருங்கியவர்களை தாக்கினான். அனுமன் தனது இரண்டு கைகளிலும் இரண்டு பெரிய அழகிய தேர்களை எடுத்து யானைகளின் கூட்டத்தில் எறிந்து அவற்றை அழித்தான். தன் சேனைகள் அழிந்தது கண்டு சம்புமாலி அதிக கோபம் கொண்டு மதங்கொண்ட யானை போல் அனுமன் மீது போர் புரிந்தான். அவன் எய்த அம்புகள் அனுமனின் கையிலிருந்த இரும்பு தடியை அழித்தது. அனுமன் மேலும் தன்னை நோக்கி வந்த ஆயிரம் ஆயிரம் அம்புகளை கைகளால் பிடித்தும் ஒடித்தும் வானில் எறிந்தும் அழித்தும் நின்றனன். போர் புரிந்து சலித்த அனுமனும் அச்சம்புமாலியின் தேரினுள் பாய்ந்தான். சம்புமாலியின் வில்லால் அச்சம்புமாலி கழுத்தில் இட்டு இழுத்து அவனை கொன்றான். அக்களமிடை ஒருபுறம் மறைந்து நின்று போர்க்கண்ட அப்பருவ தேவர்கள் அச்சம் கொண்டு ராவணனிடம் ஓடி அச்சம்புமாலி இறந்த செய்தி தெரிவித்தனர். பஞ்ச சேனாதிபதிகள் வதைப்படலம். அச்செய்தி கேட்ட இலங்கை வேந்தன் தானே போருக்கு புறப்பட்டான். கோபமுடன் கண்கள் நெருப்பை உமிழ, அரக்கர்களின் அரசே, தாங்கள் அற்ப சிலந்திகளை உண்டு அதனால் வாழும் அற்ப குரங்கின் மீது போர் செய்ய நீவீர் அடங்காத எழுவது கண்டால் மும்மூர்த்திகளும் இகழாரோ? அரசே, உம்மிடம் தோற்று ஓடிய திசை எட்டு யானைகளும் பயமது நீங்கி மதநீர் சொரிந்து நிற்காதோ? அதனால் எம் போன்றோரை அன்றே அனுப்பியிருந்தால் அக்குரங்கு இன்னும் திமிருடன் அலைந்து திரியுமோ? அர அரசே, உடனே கட்டளையிடுங்கள். நாங்கள் சென்று அக்குரங்கை பிடித்து வந்து தங்கள் முன் நிறுத்துகிறோம் என்றான். அனுமனின் திறம் அறியாது அடுத்து அனுப்பிய பஞ்ச சேனாதிபதிகள் அனைவரும் அழிந்தனர், அவர்களுடன் சென்ற சேனைகளுடன். அச்செய்தி உரைக்க பருவதேவர்கள் விரைந்தனர் ராவணன் அரண்மனை. ஐய கேள்மின், அக்குரங்கு தாக்கியதால் அச்சதுரங்க சேனை அழிந்தது. பஞ்ச சேனாதிபதிகளும் இறந்தனர். அக்குரங்கு இப்போது தன்னோடு போர் செய்ய ஒருவரும் இல்லாததால் அக்களமிடை சோம்பல் கொண்டு இருக்கிறது என்றனர்.
அட்சயகுமாரன் வதைப்படலம். அப்போது ராவணன் அருகிருந்த அவன் மைந்தன் அட்சயகுமாரனும் இலங்கை வேந்தனின் கோபம் தணிக்க அவன் காலடியில் வீழ்ந்தான். தந்தையே, அக்குரங்கை அழிக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருவீராக என்றான். அரசே, சிவனின் வாகனமான இடபமானாலும் அத்திருமாலின் வாகனமான கருடப் பறவையானாலும் அவன் துயில் கொள்ளும் ஆதிசேடன் எனும் பாம்பானாலும் அத்திசையெட்டும் தாங்கும் திசையானைகள் ஆயினும் அவற்றுடன் போர் புரிய நீவீர் செல்லுதல் முறையாகும். அல்லாது ஒரு சிறு குரங்கிடம் சென்று போரிடல் முறையாகுமோ? அன்று ஒரு நாள் தேவேந்திரனை பிடித்து வா என சொல்லி அண்ணன் இந்திரஜித்தனை அனுப்பினீர். அக்குறை இன்னும் என் அடிமனதில் இருக்கிறது. ஆகையால் என்னை அனுப்புவீர். அக்குரங்கை பிடித்து கட்டி வந்து நிறுத்துவேன் உம் முன். அக்கயிலை நாதனே அக்குரங்கு வடிவு எடுத்து வரினும் அன்றி வராக அவதாரம் எடுத்து வரினும் என்னை வெல்வது அத்தனை சுலபம் அல்ல என நீவீர் அறிவீர். அக்குரங்கை வென்று வரவில்லை என்றால் என்னை தாங்கள் அப்பொழுது கடுமையாக தண்டியுங்கள். ஆகவே அரசே, அக்குரங்கை வென்று வர விடை தருவீர் என்றான். அன்பு மகனே அட்சயகுமாரா, விரைந்து செல்லும் அக்குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறிச் செல்வாய் என்றனர். அட்சயகுமாரனுடன் சென்ற யானைகளின் எண்ணிக்கை அக்கடலில் வசிக்கும் சுறா மீன்களை ஒத்து நின்றது. அணிவகுத்து செல்லும் தேர்களின் எண்ணிக்கை அக்கடல் மீன்களின் எண்ணிக்கையை ஒத்து நின்றது. அவன் படை வீரர்களின் எண்ணிக்கை கடல் மணலின் எண்ணிக்கையை ஒத்து நின்றது. அக்காகமும் கழுகும் பேயும் காலனும் செய்த பாவமும் அவர்கள் பின் தொடர்ந்து வந்தன. நெருங்கிய உறவினரும் அரக்கர்குல பெண்களும் அழுது கொண்டு பின் சென்றனர். அனுமனுடன் போருக்கு சென்றவர் யாரும் இதுவரை மீண்டு வராததால் அரக்க வீரர்களின் இடது கண்ணும் தோளும் துடித்து நின்றது. அம்மேகங்கள் இரத்தமழை பெய்தது. அனைத்துயிர் கொள்ளும் யமனும் புன்னகை பூண்டு நின்றான். அப்பேய்கள் தோள் தட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து நின்றது. அட்சயகுமாரனும் சிறுவடிவு அனுமனைக் கண்டான். அவனும் இகழ்ச்சி தோன்ற அனுமனைக் கண்டு நகைத்தான். அளவிடற்கரிய அரக்கன் சேனைகளை அழித்தது இச்சிறு அற்ப குரங்குதானோ? நம்புதற்கு ஆகவில்லை என்றான். அட்சயகுமாரனின் தேர் சாரதி, ஐயனே, நான் சொல்வதை அருள் கூர்ந்து கேட்பீர். உலகில் நடக்கும் செயல்களை யாரும் அறுதியிட்டு கூறுதல் ஆகாத செயல். ஆதலில் எளிமையான அக்குரங்கினை இகழ வேண்டாம். நமது மன்னரை அன்று அதன் வாலில் கட்டி திக்கெட்டும் சுற்றி வென்று நின்றதும் ஒரு அற்ப குரங்குதானே அறியீரோ? அதனின் நீவீர் அலட்சியம் நீக்கி இக்குரங்கை வெல்லும் வகையறிவீர் என்றான்.
அட்சயகுமாரன் சேனை அஞ்சனை குமாரன் அனுமனை சூழ்ந்து அனுமன் மீது கொடிய ஆயுதங்களை எய்தது. அதனை கண்ணுற்ற அமரர் அச்சத்தால் உடல் வேர்த்தனர். அனுமன் தன்னை எதிர்த்த அரக்கரையெல்லாம் தாக்கி அழித்தான். அவன் மீது எறிந்த அத்தனை ஆயுதங்களையும் அவன் முறித்து வானில் எறிந்தான் அனுமன். அட்சயனுடன் வந்த சேனை முழுவதும் அனுமனால் அழிந்தது கண்டு அத்தீப்பொறி பறந்த கண்களுடன் அட்சயனும் அனுமனை நெருங்கி வந்தான். பதினான்கு அம்புகளை எய்தான். அனுமனும் தன்னிடம் உள்ள இரும்பு தண்டால் தாக்கி அவை அனைத்தும் பயனற்றதாக செய்தான். அட்சயன் தேரில் அனுமன் குதித்தான். அனுமனை தன் வாளால் அட்சயன் தாக்கினான். அவ்வாளையும் அனுமன் உடைத்தான். அனுமனும் தன் வாளால் அட்சயகுமாரனை நகரவிடாது அவன் மேல் அமர்ந்து பலமாக தன் இரு கைகளால் அட்சயன் தலையில் அடித்து பிளக்கும்படி செய்தான். அப்போர்க்களமிடை ரத்தம் நதியாக பெருகி ஓடியது. அனுமன் தன் வைரம் போன்ற கைகளால் அவனை பிடித்து அமரரும் மன்னவரும் காண அட்சயன் உடலை மண்ணில் அனுமனும் தேய்த்தான். உலகு ஏழும் அழிந்தாலும் அழியா புகழுடை அனுமனும். அரக்கன் ராவணன் அரசி மண்டோதரி தன் கண்களில் நீர் வழிய அவள் கூந்தல் மண்ணில் புரள பிரம்மன் மகன் புலத்தியன், அவன் மகன் விஸ்ரவசு, அவன் மகன் ராவணன் காலடியில் அம்மயன் மகள் மண்டோதரி விழுந்து கதறினாள் வயிற்றில் அறைந்தபடி. அவ்விலங்கை அரசன் காலடியில் பெரும் செல்வத் திருநகர் அரக்கரும் அரக்கியரும் மற்றும் சபையில் உள்ளவரும் அரண்மனை வாழும் அடிமை தேவர்களும் அழுதனர். ராவணன் முன் ஆயினும் மனம் மகிழ்ந்து நின்றனர். அரக்கர்கள் அழிவு கண்டும் அனுமனின் திறம் கண்டும் தம்முள் வளரும். ஜெய் ஸ்ரீராம்.